வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக பிஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். பழக்கம் என்னிடம் மயக்கவர் பழக்கம் இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம்.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் வரிசையில் மிக முக்கியமான திரைப்படம் ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாழ்த்துக்களையும் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா கொண்டாடும் வகையில் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தை பற்றிய சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களின் வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி இருபத்தி ஆறாவது திரைப்படம் ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் வெளியான ஆண்டு ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை தேவி பிரடைஸ், அகஸ்தியா, உமா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் செய்யப்பட்டது. முதல் வெளியீட்டில் மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தினுடைய ரீல் இருபது ரீல். திரைப்படத்தினுடைய திரையரங்குகளில் திரை ஓட்டம் நூத்தி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் எட்டு பாடல்கள். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் M N Nambiar, S A Asokan, Thengai Srinivasan, S P Ramadoss, Veeli Sivam, Poornam Viswanathan, P S Raghavan, P Gopalakrishnan, Edichapuli Selvaraj, Karikol Raj மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள், Manjula, Saradha, Sundaribai, S N Lakshmi, Kanthimathi, V R Thilagam, Leela, Rangammal, நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வளர்ப்பு ஜீவனாக ரெக்ஸி ஜீவன் நடித்துள்ளது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் மாபெரும் டிஜிட்டலில் உருவான திரைப்பட வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி பதினேழில் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கி சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆனது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நினைத்ததை முடிப்பவன் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸான திரையரங்குகள் சென்னை சத்யம் சினிமாஸ் இரண்டு காட்சிகள் தினசரி, தேவிபாலா இரண்டு காட்சிகள் தினசரி, டி நகர் ஏஜிஎஸ் தினசரி இரண்டு காட்சிகள், அகஸ்தியா வடசென்னை இரண்டு காட்சிகள் தினசரி, சைதை ராஜ் தினசரி இரண்டு காட்சிகள், மகாலட்சுமி தினசரி மூன்று காட்சிகள், வில்லிவாக்கம் ஏஜிஎஸ் தினசரி இரண்டு காட்சிகள், வேளச்சேரி ஜாஸ் தினசரி இரண்டு காட்சிகள், பூந்தமல்லி பகவதி தினசரி நான்கு காட்சிகள், தாம்பரம் நேஷனல் தினசரி இரண்டு காட்சிகள், மூலக்கடை ஐயப்பா தினசரி நான்கு காட்சிகள், ரெட்ஹில்ஸ் அம்பிகா தினசரி நான்கு காட்சிகள், பொன்னேரி வெற்றிவேல் முருகன் தினசரி இரண்டு காட்சிகள், காஞ்சிபுரம் பாலசுப்ரமணியம் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் ஆக சென்னையில் தொடங்கி முதல் வெளியீட்டில் தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் மாபெரும் வெற்றியடைந்து மாபெரும் வசூலை குவித்தது. அதன் பிறகு மீண்டும் மீண்டும் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூலை குவித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது. நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் ரிலீஸ் ஆனதை தொடர்ந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர்கள், ரசிகர்கள், பற்றாளர்கள், விசுவாசிகள், அபிமானிகள் அனைவரும் திரையரங்கில் நூற்றாண்டு விழாவையும் மற்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்பட விழா கொண்டாட்டத்தையும் ரிலீஸ் ஆனதை தொடர்ந்து கொண்டாட்டத்தையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கட் அவுட்டிற்கும் பேனருக்கும் மாலை அணிவித்து பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம் மற்றும் அன்னதானம், பேண்டு வாத்தியம், ஆட்டம் பாட்டம் அனைத்தும் கொண்டாடினார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், விசுவாசிகள், அபிமானிகள் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் கொண்டாட்டம் நடந்தேறியது என்றே நாம் சொல்லலாம்.
நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்திற்கு ரிலீஸ் ஆனதை தொடர்ந்து சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகள் திருவிழா கோலம் பூண்டது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள் மற்றும் பற்றா பற்றாளர்கள், விசுவாசிகள், பொதுமக்கள் அனைவரும் திரண்டனர் திரையரங்குகளில். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தினுடைய நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு கோவை சண்முகா திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விபர்ஸ், பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகளின் சார்பாகவும் நாற்பத்தி நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நிழலும் நிஜமாக சிறப்பு பார்வையாக பதிவிட்டு வருகிறோம். அந்த வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் அனைத்துமே நிழலும் நிஜமாக்கியது என்றே நாம் சொல்லலாம். அந்த வரிசையில் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படமும் அந்த வரிசையில் இடம்பெறுகின்றன. என்னவென்று சொன்னால், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் என்பது வெறும் டைட்டில் மட்டும் இல்லை என்றே நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் அவர் திரைத்துறையில் நிஜ வாழ்க்கையில் திரைத்துறையில் பயணித்த போது அனைவருக்கும் திரையில் ஜொலித்த பொழுது அனைவருக்குமே சாதாரண ஒரு லைட் பாயில் இருந்து மிக பெரிய உச்ச உச்ச நட்சத்திரம் வரை அவர்களுக்கு வயிறார உணவு, வேண்டிய உதவிகளையும் மற்றும் சட்ட திட்டங்களை திரைப்படத்துறையில் நடிகர் சங்கத்தை உருவாக்கி அனைத்து இருபத்தெட்டு துறைகளிலும் அனை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சரி செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் என்றே நாம் சொல்லலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படத்துறையில் மட்டும் சகலகலா வல்லவர் என்று நாம் சொல்ல முடியாது. அனைத்திலுமே அவர் சகலகலா வல்லவராக திகழ்ந்தவர். என்ன சகலகலா வல்லவராக திகழ்ந்தார் என்றால், அவர் இல்லம் தேடி சென்றவர்களுக்கு வயிறார உணவு, வேண்டிய உதவிகளையும் மற்றும் அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டிய உதவிகளை அனைத்துமே செய்தவர் சகலகலா வல்லவர். ஒரு மனிதனுக்கு அழகும் மற்றும் திறமையும் மட்டும் இருந்தால் போதாது. அந்த அழகும் திறமையும் என்னவென்றால் அவருடைய மனது அழகு, அவருடைய செயலும் அழகு என்று நிரூபித்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த அழகும் திறமையும் என்னவென்றால் அவர் மனதுக்கு அழகாக இருந்ததால் தான் பொன்மனச்செம்மல் என்ற பட்டத்தை கிருபானந்த வாரியார் அவர்கள் அவர்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த விருதினை கொடுத்தார் என்றே நாம் சொல்லலாம்.
பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அனைவருக்கும் உதவி புரிந்தவர். சாதாரண எளிமையாக இருப்பவர் முதற்கொண்டு அனைவருக்குமே உதவி புரிந்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவர் பயணித்த திரைப்படத்துறையும் அரசியல் துறையில் அனைத்துமே சீரும் சிறப்புமாக அனைத்துமே மக்களுக்காக பயணித்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மீண்டும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நிழலும் நிஜமும் சிறப்பு பார்வையாக சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் பதிவுகள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் தங்களுக்கு ஆதரவு தருமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் மேலும் மேலும் ஆதரவு தருமாறு. மீண்டும் ஒரு அற்புதமான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று பதிவுகளோடும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரையரங்குகளில் நடைபெறும் திருவிழா கொண்டாட்டத்துடன் மீண்டும் சந்திக்கும் வரை அனைவரிடம் இருந்தும் விடை பெறுகிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்பயண குழுவினர் அனைவரும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோடுவது சாத்தியமே. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோடுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோடாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண் மூடி போகிறவர் போகட்டுமே.
Okay boss.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண் மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.
அனைவருக்கும் இதயம் கனிந்த இனிய நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி வணக்கங்கள் அனைவருக்கும்.